வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. ஒரு செயலுக்கான விளைவு தோன்றிவிட்டால் அந்த பதிவு முறிந்து நீங்கிவிடுமா? எப்படி இதை நாம் புரிந்து கொள்வது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கர்மா தத்துவத்தை அது எப்படி வெளிப்படுத்துகிறது, அந்த பதிவு முறிந்து நீங்கி விடுகிறதா இல்லையா, இந்த செயலுக்கான விளைவு எப்ப எப்படி வரும் என்பது எல்லாம் நம் சிற்றறிவுக்கு புரிந்து கொள்வது சிரமம்தான். காரணம், நான் என் வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட செயல்களையும் அதன் விளைவுகளையும் மட்டும் கணக்கில் எடுத்துக்கொண்டு புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். ஆனால் இறைநிலை பேரறிவோடு எனது கடந்த கடந்த கால பதிவுகளையும் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கான கர்மாவையும் இணைத்து எப்ப எப்படி வெளிப்படுத்தும் வாய்ப்பை, அதாவது செயலுக்கான விளைவை தர வேண்டும் என்ற அளவிலே பேரறிவு இயங்கிக் கொண்டிருக்கிறது. காலையில் நண்பர் ஃப்ரெஷ்ஷாக திருநெல்வேலி அல்வா கொண்டு வந்து கொடுக்குறார் வீட்டில். கொஞ்சம் காக்குலோ சூப்பராக இருக்கேன்னு அதிகமாகவே நண்பர் சுப்பு, அதுவும் அவருடைய 68வது வயதில் சாப்பிட்டு விட்டார். 4 மணி நேரத்தில் அவருக்கு வயிறு வலி வந்துவிட்டது. வயிறு வலி என்பது அவர் காலையில் செய்த செயலுக்கான விளைவு. இப்போ இந்த பதிவு அல்ல, அதாவது அல்வா சாப்பிட்ட அந்த செயல் அதனுடைய விளைவை 4 மணி நேரத்தில் வெளிப்படுத்தி விட்டதால் பதிவு முறிந்து நீங்கி விடுமா? அல்வாவை சாப்பிடும்போது எந்த ஊர் போனாலும் திருநெல்வேலி அல்வா மாறி சுவை சான்ஸே இல்லை. என்ன சுவை! நண்பர் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்த அல்வாவே இந்த சுவையாக இருக்கிறத, நம்ம நேரடியாக அந்த கடையில் போய் சுட சுட ஒரு நாள் சாப்பிட்டு எப்படி அமிர்தமாக இருக்கும் என நினைத்து ஆசையோடு சாப்பிட்டால் நம்முடைய நடுமனதிலே, நாக்கிலே, மூளையிலே அது வலிமையாக பதிந்து விடுகிறது. அதிகமாக சாப்பிட்டதினால் ஏற்பட்ட விளைவுதான் வயிறு வலியே ஒழிய, சாப்பிடும்போது சுட சுட சாப்பிடணும் அந்த பதிவு இன்னும் முறியவில்லை, நீங்கவில்லை. இது கண்டிப்பாக ஒரு நாள் அது வெளிப்பட்டே தீரும். அதற்கு பதிலாக விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு அந்த அல்வாவை இவ்வளவு சாப்பிடுவதற்கு என் வயிறு என்ன குப்பை பெட்டியா, என் நாக்கு ஏன் இப்படி வெறி பிடித்து காக்குலோ அல்வாவை போன மாதம் சாப்பிட்டோம் இப்பவும் சாப்பிட வைக்கிறதே, நாக்கு நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற அளவிலே எந்தவித ஒரு புது ஆசையும் மனதிலே நினைக்காமல் அளவோடு முறையாக நாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே பதிவு முறிந்து விடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு சாலையில் நடந்து போகிறோம், ஒரு பிச்சைக்காரர் இருக்கிறார், ஒரு 100 ரூபாயை போடும்போது கூட நான் போடுகிறேன் என நினைக்கும் பொழுது புதிதாக அங்கே கர்ம வினை சேருகிறது. பழைய பதிவின் விளைவு புண்ணியத்தை செய்ய வைத்தால் கூட அங்கே முறியப்படவில்லை. இவருக்கு உதவ இறைநிலை என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறது என எந்தவித ஒரு சுய பலனையும் எதிர்பார்க்காமல் எந்த செயலை செய்தாலும் அது நிஷ்காமிய கர்மம். அங்கே நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது. மகரிஷி அவர்கள் மனிதர்கள் ஏற்கனவே செய்த தவறின் காரணமாக அதனுடைய தண்டனையை துன்பமாக செய்த செயலுக்கான விளைவாக அனுபவிக்கும் பொழுது மனிதர்கள் மீண்டும் தவறு செய்கிறார்கள், மீண்டும் மீண்டும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அப்போ நாம செய்கிற தப்பே துன்பமாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு பற்றற்ற நிலையில் நாம் வாழ ஆரம்பித்தால் கண்டிப்பாக கொண்டு வந்த பதிவுகளை நாம் நிறைவு செய்து கொண்டே போகலாம். இதை உணர்ந்து நாம் கொஞ்சம் நம்மை சீர்படுத்திக் கொள்வோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.